திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். தூய்மையின் லேலி மலரே, இளையோரின் கடமை உணர்ந்து நல்வழியில் நடக்க இறை தாயிடம் இறைவேண்டல். தீமையான பாதைகளில் தவறிவிடாமல் நல்வழி தெரிந்து அதில் உறுதியாக நடக்க எம் இளையோருக்கு அருள் தாரும் அம்மா. பொறுப்புணர்வோடு பெற்றோருக்கு மதிப்பளிக்கவும் சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாக வாழவும் அவர்களுக்கு ஞானத்தையும் நல்லுணர்வையும் வழங்கும் அன்னையே, அவர்களின் எண்ணங்களில் நல்லதையே நினைக்கச் செய்யும். தீய எண்ணங்கள் எதுவும் உம் பிள்ளைகளை நெருங்காதபடி காத்தருளும் அம்மா. உமது ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் எப்போதும் அவர்களுடன் இருக்கட்டும் அம்மா. உமது வழிகாட்டலில் நற்பணிகளில் ஈடுபட்டு இந்த உலகத்தின் ஒளி விளக்காக எம் இளையோர் செயல்பட உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அம்மா. பிறர் மூலம் ஏற்படும் தீய சோதனைகளில் விழாமல் உண்மையின் பாதையில் தைரியமாக நடக்கும் மன வலிமையை அவர்களுக்கு தாரும் அன்னையே. வேண்டும் வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண அன்னையே, எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் அம்மா. ஆமேன்.